Welcome Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான். அது எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மாடி தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்ரோ பேக்கு, இந்த பிளாஸ்டிக் பாட்டிலு, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி தான் வைக்கிறோம். அதை வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செடிங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமியில் வைக்கும்போது பூமியில் எல்லா விதமான வளங்களும் இருக்கிறதுனால அது வந்து நல்ல செழிப்பாக எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் வளரும். நம்ம குறுகிய இதில் வைக்கும்போது ஒரு அடி 2 அடி பாட்டு அந்த மாதிரி இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, செடி வந்து நல்லா வளரணும், வேர் அழுகல் இல்லாமல் இருக்கணும், செடிக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கணும், நல்லா சுவாசிக்கிற தன்மை செடிக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை செடிங்களை பாருங்கள் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக குத்தி விடணும். இப்படி ஓட்டை போட்டு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை போட்டு விடணும். குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி செய்யணும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது என்ன நன்மைன்னு கேட்டிங்க அப்படின்னா, செடிக்கு வந்து நல்லா வந்து உள்ளே காற்று போகும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மழை பெஞ்சாலோ அல்லது நம்ம தண்ணீர் ஊற்றும் போது அடியில் வந்து தேங்கி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தண்ணி வந்து சல்லுன்னு கீழே இறங்கி வெளியில் வந்துடும், வெளியேறிடும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு வெளியேறிடும். வேர் அழுகல் நோய்கள் எதுவும் வராது. செடி வந்து நல்லா வளரும். நல்லா காற்று உள்ளே போகிறதுனால உங்களுக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் வேருங்களை வந்து இன்னும் நல்லா பரவ ஆரம்பிக்கும். புது புது வேருங்க விடும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு புது புது கிளைகள் வரும். அதெல்லாம் நிறைய நன்மைகள் இருக்குது. இது பாருங்கள், இது நான் வந்து எல்லாத்துக்குமே நேற்று நைட்டு தான் பண்ணினேன். இது கிட்டத்தட்ட இது ஒரு மணி நேரம் ஆகும். நான் இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இது பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். இது நான் மாதத்துக்கு ஒரு மணி நேரம் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி இதை பற்றின வீடியோ எதுவும் போடல. சரி, இன்றைக்கி நேற்று தான் ஒரு ஐடியா வந்து இதை போடலாம், ஏன்னா இது தெரியாமல் சில பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போடலாம் அப்படின்ட்டு தான் இது நான் நைட்டே எல்லா செடிங்களும் குத்தி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லா செடியிலுமே இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா செடிங்களுமே இருக்கும். இதை வந்து நான் நைட்டு முடிச்சிட்டேன். இது இப்போ வீடியோ காமிக்கிறதுக்காக, வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு குரோ பேக்லேயும் ஒரு 5 ஓட்டை 4 ஓட்டை இந்த மாதிரி போட்டு விடணும். இப்படி போடும்போது நீங்கள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நம்ம உரம் போடும்போது ஈஸியாக உள்ள வேருங்களுக்கு போகும், சரிங்களா? அதே வந்து மருந்து நம்ம அடிக்கும்போது, எறும்பு இது அடிக்கும்போது அல்லது வந்து வேறு எது நம்ம ஊட்டச்சத்து கொடுக்குறதா இருந்தாலும் செடிங்களுக்கு வந்து நல்லா போய் சேரும். அதுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் மாடி தோட்டத்தில் போடுங்க. இல்லை ஏற்கனவே போட்டிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு.